வணக்கம், நான் முருகன். ஒரே நாடு ஒரே ம ஒரே தேர்தல் என்ற ஒரு மசோதாவை பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இது எதை நோக்கி செல்லுகிறது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற மசோதாவை அறிமுகப்படுத்தியதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான் சாகும் வரை இந்தியாவினுடைய அதிபராக இருக்க விரும்புகிறார். பிரதமராக இல்லை, அதிபராக இருக்க விரும்புகிறார். அதற்கு முன்னோட்டமாக தான் இந்த மசோதா பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ரஷ்ய அதிபர் புதின் எப்படி அந்த ஒரு நாட்டினுடைய ரஷ்யாவினுடைய ஜனநாயகத்தை சிதைத்து ஒரு சர்வாதிகாரியாக முடிசூடா மன்னனாக தான் சாகும் வரை அதிபராக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டத்தை மாற்றிட்டாரோ, அதே போல இந்தியாவிலும் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான் சாகும் வரை இந்தியாவினுடைய அதிபராக ஆள வேண்டுங்கிற ஒரு பதவி ஆசை தான் இப்படி ஒரு மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வரதுக்கு காரணம். சரி, இப்படிப்பட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்பதான் இந்தியாவில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்தியா சுதந்திரம் வாங்கின பிறகு சில தேர்தல்கள் இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை கடைபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு இந்தியாவில் ஏராளமான ஜாதிகள் இருக்கு, ஏராளமான மதம் இருக்கு அப்படிங்கிற காரணத்திற்காக மாநில கட்சிகள் வலுப்பெற்று அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறை கைவிடப்பட்டது. அதன் பிறகு மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற ஒரு முறை கொண்டு வரப்பட்டது. இதற்கு இப்போது புது விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது அந்த காலகட்டத்தில். மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, அதாவது மாநில கட்சிகள் மாநிலத்துக்காக பாடுபடும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு வார்த்தை உபயோகப்பட்டது. இப்போ அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாநிலத்தில் எந்த ஜாதி கட்சி அதிக பெரும்பான்மையுடன் பலத்துடன் இருக்கும், அந்த ஜாதி கட்சி அந்த மாநிலத்தை ஆளும். அப்படி ஆளுகின்ற கட்சி ஊழல்ல மூழ்கி முத்தெடுக்கும், குற்றங்களை செய்யும், அனைத்து சட்டத்துக்கு புறமான செயல்களையும் அந்த மாநில கட்சி ஈடுபடும். அதன் பிறகு இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு கட்சி இருக்கும். இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குற்றம் செய்கிற ஊழல் செய்கிற எல்லா கட்சிகளும் சேர்ந்து congres கட்சியை போல ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அந்த கட்சிக்கு பிரதமர் பதவியும் கொடுத்து மத்தியில் அவங்கள ஆட்சி அமைக்க வைப்பாங்க. அதாவது இந்த மாநில கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து மத்தியில் ஆட்சி அமைப்பாங்க. அதுதான் மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி. அப்படி அமைக்கப்படுகின்ற அரசு மாநில கட்சிகள் செய்கிற ஊழல்கள் குற்றங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது தான் இதற்கு உண்டான முன்னேற்றம். அதுதான் இப்பொழுது வரை நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்து ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஊழல் டூ ஜியில் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொட்டதெல்லாம் ஊழல், தொட்டதெல்லாம் குற்றம், தம்மளை எதிர்ப்பவங்களாம் தூக்கி ஜெயிலில் போடுறது, இப்படிப்பட்ட பணிகளை, சிறப்பான பணிகளை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் செய்கிறது. அதை போல பீகாரில் லாலு பிரசாத் கட்சி லாலு பிரசாத் கட்சி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மாட்டு தீவன ஊழல் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரயில்வேவுக்கு நிலம் கொடுத்தவங்களுக்கு ஊழல் அப்படி நிலம் வே நிலம் கொடுத்தவங்களுக்கு வேலை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டது. அதில் லாலு பிரசாத் கட்சி ஊழல் செஞ்சிருக்கு. அதே போல் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் பண்ணியிருக்கிறாரு. கர்நாடகாவில் தேவகவுடா மற்றும் எடியூரப்பா ஜாதி கட்சி வச்சு அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. பீகாரில் மம்தா, கல்கத்தாவில் மம்தா பானர்ஜி. இப்படி அனைத்து மாநிலங்களும் எந்த ஜாதி பெரும்பான்மை இருக்கோ அவங்க ஜாதி அந்த ஜாதி கட்சி ஆட்சி அமைத்து ஊழல் பண்ணுவாங்க. அதை மாநில மத்திய அரசு கண்டுகொள்ளாது. அதுதான் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இதை போல ஒரு மோசமான ஆட்சி நடப்பதற்கு பதிலாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வந்தால் உண்மையிலே நல்லதுதான். அது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதான் அமெரிக்காவில் அப்படி இருக்கு, உண்மையான ஜனநாயக நாடு. ஒரே நாடு ஒரே தேர்தல், இரண்டே கட்சி, அப்படி இருந்தால் பரவாயில்ல. இந்தியாவில் அப்படி கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஊர்பட்ட கட்சி இருக்கு, மாநிலத்துக்கு அஞ்சு ஜாதி கட்சி இருக்கு. அந்த முறை ஒழிக்கப்பட வேண்டும். ஆனால் modi கொண்டு இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த முறை கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே பிரதமர், ஒரே கட்சி. அதாவது modi அவர்கள் சாகும் வரை தான் மட்டுமே அதிபராக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே போல இப்படிப்பட்ட மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகு பிரதமர் என்ற பதவியை ஒழிக்கப்படும். அதற்கு பதிலாக அதிபர் என்ற பதவி முறை கொண்டு வரப்படும். உதாரணத்திற்கு ரஷ்ய அதிபர் புதின் ரஷ்யாவில் புதின் புதின் இருப்பதைப் போல, சீனாவில் லீ ஜின்பிங் அதிபராக இருப்பதைப் போல, இந்தியாவில் நிரந்தர அதிபராக modi இருக்க ஆசைப்படுகிறார். அதற்காக தான் இந்த மசோதா தற்பொழுது பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமா இந்த மசோதா இப்படிப்பட்ட சட்டத்திற்கு பொதுமக்களுக்கு விரோதமான மசோதா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய ஆதரவுடன் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். இந்தியா கூடி சீக்கிரத்தில் உருப்படி இல்லாமல் போகிற நாட்டில் உலகத்தில் முதல் நாடாக வரப்போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டம் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.